கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மன்னிப்பை பற்றி நம்முடைய ஆண்டி அவர்கள் மிக தெளிவாக இந்த இடத்திலே எடுத்துரைத்தார்கள். இரண்டாவதாக நம்முடைய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கி நின்ற அந்த நேரத்திலே இரண்டாவதாக அவர் மொழிந்த அந்த வார்த்தை, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியில் இருப்பாய். Praise the Lord. இந்த பரதேசியின் பங்கை பற்றி மிக தெளிவாக நம்முடைய வேதம் நமக்கு எடுத்து விளம்புகின்றது. அந்த கள்ளன், இரண்டு கள்ளர்களும் சேர்ந்து தான் அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவை இகழ்ந்து கொண்டிருந்தார்கள், தூற்றி கொண்டிருந்தார்கள். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி நான்குல நம்ம பார்க்கும்போது இரண்டு கள்ளரும் அவரை நிந்தித்தார்கள் என்பதாக நாம் பார்க்க முடியும். ஆனால் அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருந்த அந்த கணத்திலே அவ்வளவு பேரும், அங்கே நின்று கொண்டிருந்த அவ்வளவு பேரும் அவரை தூற்றி கொண்டிருந்த நேரத்திலே எப்படிலாம் இகழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த சிலுவையின் காட்சிகளை அந்த இடத்திலே மக்கள் கூடி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த கணத்தை நாம் கண்முன்னாக கொண்டு வர வேண்டும். ஒருவன் கஷ்டப்படும் பொழுது, ஒருவர் வியாகுலப்படும் பொழுது, இல்லை ஒரு தப்பு செய்து அவர் சிறைசாலைக்கு செல்லும் பொழுதோ, இல்லை எந்த ஒரு காரியம் செய்திருந்தாலும் அவருக்காக ஜெபிப்பதற்கு நாம் யார் முன் வருவதில்லை. ஆனால் மாறாக அவர் எப்படியெல்லாம் இகழ்ந்து விடலாம் என்கின்ற ஒரு கணத்தில் தான் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. உலக மக்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் அன்று சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த எம்பெருமான் இயேசு கிறிஸ்துவை பார்த்து இரண்டு கள்ளர்களும் இகழ்ந்தார்கள். அங்கே நின்று கொண்டிருந்த அந்த ரோமாபுரி அரசின் கீழ் நின்று கொண்டிருந்த அனைத்து போர் வீரர்களும் மக்களும், ஒரு கூட்ட மக்களும் அவரை பார்த்து நிந்தித்து இகழ்ந்து, நீ சிலுவையில் இருந்து இறங்கி வா, எங்க ரெண்டு பேரை ரட்சிச்சுட்டு நீயும் ரட்சித்துக்கோ என்றெல்லாம் அவரை பார்த்து இகழ்ந்து கொண்டிருந்த அந்த கணத்தில் அவர் அமைதியாக அவற்றையும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்ற அந்த ஒரு ஒற்றை வார்த்தையிலே ஒருபுறம் நின்ற கள்ளன் மனம் திரும்புதலுக்குள்ளாக மாற்றப்படுகின்றான்.
அந்த ஒரு வார்த்தை அவனை தொட்டது. அந்த ஒரு வார்த்தை தான் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த அந்த வார்த்தையாக இருக்கிறது. அவன் மனதுக்குள்ளாக அவருடைய ராஜ்யத்தை அவன் ஏற்றுக்கொள்கின்றான். அதனால தான் அவன் கேட்குறான், இன்றைக்கு என்னுடைய ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் நினைச்சுக்காங்கன்னு கேட்குறான். அப்போ தான் ஆண்டவர் சொல்றாரு இந்த வார்த்தையை. இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். அங்கே சத்தியம் பண்ணி சொல்றார், மெய்யாகவே நான் உனக்கு சொல்கிறேன் என்றான். அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி நேரமாயிருந்தது, சிக்ஸ் ஓ கிளாக். பாரடைஸ், பரதேஸ் அப்படின்னா என்ன? இப்போ என்னன்னா, நம்ம எல்லாருமே சொல்லுவோம் பரலோகத்துக்கு போகணும் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய டிக்கெட்லாம் எடுத்து கொடுத்து வச்சுருப்பாங்க. நிறைய சபைகள் அதுக்கு டிக்கெட்லாம் வேறு பாஸ் பண்ணுறாங்க. இந்த காலம் அப்படி தான் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்னா, பரலோகத்துக்கு போயிடுவோம், பரலோகத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு இங்கே வந்து பிரசங்கம் பண்ணுற பாஸ்டர்ஸ் முதல் எல்லாருமே நம்ம என்ன பண்ணுவோம், பரலோகத்துக்கு போகணும், பரலோகத்தின் பங்கு பெறணும், பரலோகத்துக்கு போகணுன்னா நீங்கள் அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படி இப்படி எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் செய்ய முடியாது, செய்ய மாட்டோம். ஏன்னா இந்த உலகத்தை வாழ்வியல அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் கர்த்தர் பரலோகத்தை குறித்து இந்த இடத்துல சொல்லலை, பாரடைஸை குறித்து சொல்கிறார். What is paradise? இப்போ பரதேசனா என்ன? அப்போ ஹெவனுக்கும் பாரடைஸுக்கும் என்ன டிஃப்ரென்சியேஷன்? ரெண்டுமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அதுதான் அவர் அந்த இடத்துல சொல்கிறார். பரலோகத்தில் தேவன், ஆனால் பாரடைஸில் வந்து யார் இருக்கிறா அப்படின்னா நம்முடைய முந்தினவர்கள், நமக்கு முன்னால் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றவர்கள், பழைய ஏற்பாடின் பரிசுத்தவான்கள் இளைப்பாறுகின்ற ஒரு இடமாக இருக்குது. அது எந்த இடம்? அது எந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் பரன் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டு மூன்று வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷன் அறிவேன், அவன் பதினாலு வருஷத்திற்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பாக இருந்தானோ அதை நான் அறியேன், தேவன் அறிவார். அந்த மனுஷன் பரதேசிக்குள் எடுக்கப்பட்டு என்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிற நிருபத்தில் அழகாக தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பவுலுக்கு அது வெளிப்படுகிறது. அவர் என்ன சொல்றாரு? பரதேசிக்கு எடுக்கப்பட்டான், பரலோகத்துக்கு இல்லை, பரதேசிக்கு. இப்போ பரதேசி எங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வரும். Where is it? அந்த இடம் எங்கே இருக்குது? நம்ம நினைக்கிறோம் அது ஒரு மத்தியமாக இருக்குமோ, பூமிக்கும் வானத்துக்கும் இடையில இருக்குமா இருக்கும். அப்போ இங்கேருந்து நேராக பரதேசிக்கு ஒரு டிக்கெட்டு, அங்கே இப்போ லேண்டிங், அங்கே கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கடவுளை நம்ம நியாய தீர்ப்புலாம் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே அடுத்த டிக்கெட் கொடுப்பாரு, நம்ம அப்படி பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் நம்ம மைண்டில் இருக்கும். ஆனால் பரதேசி குறித்து ஏசாயா அறுபத்தி ஐந்து பதினேழில் அழகாக சொல்கிறாங்க, ஒரு புதிய வானமும் ஒரு புதிய பூமியும் உருவாக்கப்படும் சொல்கிறாங்க.
எப்படி? ஒரு புதிய வானமும் ஒரு புதிய பூமியும் உருவாக்கப்படும். அது அழகாக தெள்ள தெளிவாக இருக்கு. இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. So we are going to the new person. We are entering the as a new person. நமக்கு எதுவுமே தெரியாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே இருக்காது, முந்தினவைகள் எதுவுமே நம்ம மனதில் இருக்காது, நமக்கு முன்னாடி இருக்காது, எதுவுமே இருக்காது. We are the angels. அப்படி தான் நம்ம எங்கே இருக்க போகிறோம்? அந்த புதிய வானத்துக்குள்ளும் புதிய பூமிக்குள்ளும் இருக்க போகிறோம். அதுதான் பாரடைஸ். அங்கே தான், அதுதான் நம்முடைய ஏதேன் தோட்டத்துக்கு ஒப்பனையாக அதை சொல்லப்படுகிறது. முந்தின ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் இருக்கும் பொழுது இரண்டு விருட்சங்கள் அங்கே இருக்கின்றது. தெரியுமா யாருக்காவது? இரண்டு விருட்சங்கள் அங்கே இருக்கும். ஜீவ விருட்சமும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். ரெண்டு விருட்சம் இருந்துச்சு. The fruits of life, fruits of knowledge. Fruits of life தான் நமக்கு வேணும். ஆனால் ஆதாம் என்ன பண்ணான்? ஃப்ரூட்ஸ் ஆஃப் நாலேஜ், அதை நன்மை தீமை அறியத்தக்க அந்த ஃப்ரூட்ஸை ஃபஸ்ட்டில் அவங்க ரெண்டு எடுத்துக்கிட்டனால அந்த ஏதேன் தோட்டத்துலேருந்து துரத்தி அடிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் கேருபீன்கள் செராபீன்கள் வச்சு அதை காவல் போட்டு that's closed. அந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஏதேன் தோட்டத்தில், இந்த ஹெவனில், ஆக்சுவலி சாரி, இந்த பேரடைஸில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் என்னன்னா ஜீவ விருட்சம், the fruits of life. இப்போ ஆதாம் அங்கே இழந்ததை இங்கே நம்ம கடவுள் கொடுக்க சித்தமாக இருக்கிறார். இந்த பேரடைஸில் போய் தான் இந்த ஜீவ விருட்சத்தை நம்ம சாப்பிட போகிறோம். ஏசாயா அறுபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வரை நம்ம தொடர்ந்து வாசித்தால் அந்த ராஜ்யத்தில் ஜீவ விருட்சத்தை குறித்தும் ஆசீர்வாதங்களை குறித்தும் தெள்ள தெளிவாக எழுதியிருக்கும். நம்ம படிக்கும்போது ஏசாயா அறுபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தஞ்சு வரை நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த ராஜ்யத்தை குறித்து தெள்ள தெளிவாக அங்கே எழுதப்பட்டிருக்கும். அந்த பாரடைஸ் குறித்து, அது ஒரு ராஜ்யம், கர்த்தருடைய இரண்டாம் வருகையை கூட சொல்லலாம் நம்ம. அந்த இர ஆயிரம் வருட அரசாட்சி கூட அங்கே இருக்கலாம். அதற்கான ஒரு ஆயத்தமாகத்தான் கடவுள் இந்த இடத்துல என்ன சொல்றாரு, ஏசப்பா இந்த இடத்துல சொல்றாரு, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். அந்த பரதீசின் பங்கை அந்த கள்ளனுக்கு அழகா எடுத்து கொடுக்குறாரு அவர். அது வரைக்கும் பாவிதான் அவன், அது வரைக்கும் பாவிதான். அந்த கணம் வரைக்கும், அந்த மன்னிப்பு கொடுக்கின்ற வரைக்கும் அவன் பாவி. அந்த பாவிக்கு மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஒரு மன்னிப்பை விளம்பின மறு நிமிடம் அவன் அந்த ராஜ்யத்தை குறித்த தெள்ள தெளிவை அவன் பெறுகின்றான். அவன் ராஜ்யத்தை குறித்து கேட்கிறான். அவனுக்கு பாரடைஸ் தெரியாது, ஆனால் அவருக்கு ராஜ்யத்தை அவன் அறிந்து கொண்டான். அப்பதான் கேட்குறான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் நினைச்சுக்காங்க. அப்பதான் அவர் பாரடைஸை பற்றி அவனை சொல்லிக் கொடுக்குறார். எஸ், நான் இன்றைக்கு உன்னை நான் பாரடைஸில் கூட்டிட்டு போவேன், நான் போக போகிறேன் பாரடைஸுக்கு. ஏன்னா அங்கே அவர் எங்கே பார்க்க போறார்? அங்கே உள்ள பரிசுத்தவான்களை பார்க்க போறார் அவர். ஏற்கனவே முந்தின நம்மளுடைய முன்னோர்கள் இந்த உலகத்திலே பாவம் செய்யாமல் சென்ற அனைத்து பரிசுத்தவான்களும் இளைப்பாறுகின்ற இடத்துல இயேசு கிறிஸ்து போக போறார். முதலாக பாரடைஸ் தான் போனார் அவர். அந்த பாரடைஸில் போகும் பொழுது என்னோடு கூட நீ வருவான்னு சொல்றார். அப்போ இறுதியான அந்த கணம், அந்த நொடி பொழுது நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் போது கூட நமக்கு அந்த இளைப்பாறுகின்ற இடத்தை கர்த்தர் கொடுக்க சித்தமாக இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த ஜீவ விருட்சத்தை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் அழகா சொல்லுது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறது, காதுடன் கேட்க கடவான். ஜெயம் கொள்ளுகிற எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதேசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். எவ்வளவு அழகா சொல்றாரு பாத்தீங்களா? அப்போ இது ஒரு தோட்டம். அந்த பாரடைஸை ஒரு தோட்டமா நம்ம பார்க்கணும். ஏன்னா முந்தின ஆதாம் இழந்து போன அந்த ஏதேன் தோட்டத்தினுடைய அந்த கனியை, அந்த அந்த ஜீவ விருட்சத்தை அவர் எங்க கொடுக்கிறாருன்னா அந்த பாரடைஸ்ல கொடுக்கிறார். என்ன கிளியரா இருக்கு பார்த்தீங்கன்னா, பரதேசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை, இந்த மத்தியில் இருக்கக்கூடிய ஜீவ விருட்சத்தின் கனியை புரிப்பதற்கு நீங்களும் நானும் ஆயத்தமா இருக்கிறோமா? That is a question for us. அதான் நம்ம முன்னாடி வைக்கணும். அந்த ஜீவ விருட்சம் ஆதாமும் ஏவாளும் இழந்து போன, நாம் பாவத்தினால் இழந்து போன அந்த ஜீவ விருட்சத்தை எங்க கொடுக்கிறார்னா, மொத்தமா அவருடைய நம்மை செஞ்ச பாவத்தை எல்லாம் அவர் மேல ஏற்றுக்கிட்டு, குற்றங்களை ஏற்றுக்கிட்டு, பழி சொற்களை ஏற்றுக்கிட்டு, காயங்களை ஏற்றுக்கொண்டு என்ன பண்றாரு? இந்த கனியை கொடுக்க விரும்புறார். இந்த நல்ல கனியை, இந்த ஜீவ விருட்சம், எட்டர்னல் லைஃப். இது ஒரு எட்டர்னல் லைஃப், நித்திய ஜீவனை கொடுக்கறதுக்கான ஒரு கனி இது. அந்த நித்திய ஜீவனை பெரும்படியான கனியை புசிப்பதற்கு நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது இகழுகின்ற வார்த்தைகளை நம்ம பார்க்கணும். பயங்கரமா திட்டுவான், ஒரு மாதிரி கேவலமா திட்டுனாங்க. ஆண்டி சொன்னாங்க, பல காயங்களை பற்றி சொன்னாங்க, அடிச்சாங்க, கல் எடுத்து அடிச்சிருக்காங்க, துப்புனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா நம்ம ஒரு வாழ்க்கையில் நம்ம நினைச்சு பார்க்கணும், நம்மளை ஒருத்தர் அடிச்சிட்டா கூட திருப்பி நம்ம அதை மறந்துடுவோம். ஆனா வார்த்தையால திட்டினதை நம்ம மறக்க மாட்டோம். அதான் திருவள்ளுவர் சொல்லுவார், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. தீனா கூட சுட்ட கூட நம்ம வந்து ஜஸ்ட் ஓகே, அது ஆறி போயிடும், அது ஓகே அப்படி விட்டுருவோம். ஆனா ஒருத்தர் வார்த்தையினால சொல்லி ஏதாவது சொல்லி திட்டிட்டாங்கன்னா அது அவங்கள பார்த்து சிரிச்சாலும், புன்முறுவல் செய்தாலும், அவங்கள பார்த்து நம்ம பேசினாலும் அது நம்ம மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிரும். அதுதான் சொல்லாங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. அதனால வார்த்தைகளால அவர் அடிச்சாங்க. இரண்டாவது வார்த்தைகளால் அடிச்சுட்டு போனாங்க. அது நம்ம பார்க்கணும்னு சொன்னா, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், சிலுவையிலிருந்து இறங்கி வா, மற்றவர்களை ரட்சித்தான், தன்னை ரட்சிக்க முடியலை. எவ்வளோ கேவலமான விஷயம் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப கேவலமாக திட்டினாங்க. ஆனால் கர்த்தர் என்ன பண்ணார்? அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக ஏசாயா ஐம்பத்தி மூணு பன்னிரெண்டுல அவர் தம்முடைய ஆத்துமாவை மர மரணத்திலின்றி அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்பட்டு அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாங்க. அந்த தீர்க்க தரிசியினுடைய அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இந்த காரியம் அங்கே சிலுவையிலே நிறைவேறப்படுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். Praise the Lord. இந்த கள்ளர்களை குறித்து இரண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு பேரும் நம்ம பைபிளில் இல்லை, ஆக்சுவலி பைபிளில் இல்லை. பட் தள்ளுபடி ஆகமங்கள், அதில் ஒரு புத்தகம் இருக்குது, த காஸ்பல் ஆஃப் நிக்கோடமஸ். அந்த புத்தகத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க. இடது பக்கம் நின்ற கள்ளனுடைய பேர் ஜஸ்டஸும், வலது பக்கத்தில் வந்து டிஸ்மாஸ். அப்படி ரெண்டு கள்ளர்களுடைய பெயர்களை வந்து அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. எப்படி இருப்பினும் அதில் ஒரு கள்ளன் எப்படி இகழ்கிறானா, நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று இகழ்ந்தான். ஒரு சைடில் இருக்கிறவன். ஆனால் ஒரு சைடில் இருக்கவன் என்ன பண்ணுறான்? தன்னை உணர்கிறான். முதலாவது அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவனுக்குள்ளால ஒரு தெய்வ பயம் வந்துச்சு. என்னடா இவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறாங்களே, இவ்வளவு கஷ்டம் கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, எல்லாம் பார்த்துட்டு அமைதியா, ஆண்டவரே இவர்களுக்கு மன்னியும், ஒத்த வார்த்தை மன்னிப்பு. ஏன்னா அந்த இடத்துல அன்பை தான் அவர் பிரதிபலிக்கிறார். ச்சே, இவ்வளோ கஷ்டம் கொடுத்த பிறகும் சொல்லால் அடிச்சாச்சு, கல்லால் அடிச்சாச்சு, க கத்தியால் குத்தியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, முள்ளால் அடிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஒரு மனுஷன் நம்ம மேலே அன்பு கூர்ந்து பிதாவே இவர்களுக்கு மன்னியும்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கள்ளன் தனக்குத்தானே ஒரு தெய்வ பயத்தை உணர்ந்தான். அவனுக்குள்ள அந்த தெய்வ பயம் வந்துச்சு. லூக்கா இருபத்தி மூணு நாற்பதுல தெள்ள தெளிவாக சொல்லுது, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனா இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க கள்ளன்ட்ட கேட்குறான். அவன் மட்டும் பயக்கல, அவன் பக்கத்தில் இருக்க கள்ளன்ட்ட கேட்குறான், உனக்கு இன்னும் பயமே வரலையா அப்படின்னு கேட்குறான். அப்பனா அவன் என்ன பண்றான்? அந்த இடத்துல அவன் பயந்தான். தெய்வ பயம் அவனுக்குள்ளாக முதலாவது வந்தது அந்த கள்ளனுக்குள்ளாக என்பதை நாம் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. இந்த பாரடைஸின் பங்கை நமக்கு பெறணும்னு சொன்னா நமக்குள்ளாக முதலாவது வர வேண்டியது தெய்வ பயம் என்பதை இந்த கள்ளன் மூலமாக கர்த்தர் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். இரண்டாவது அவன் என்ன பண்றான்னா, அவனுடைய தவறை உணர்கிறான். இரண்டாவது அவன் தவறை உணர்கிறான். லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தொன்னுல நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம் என்பதை சொல்றான். அவனுடைய தவறை வந்து உணர்றான். நம்ம பண்ண பிரச்சனைகளுக்காக, நம்ம பண்ண கள்ளத்தனத்துக்காக, இல்லை நம்ம பண்ண காரியங்களுக்காக நம்ம இந்த சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு குற்றம் அறியாத ஒருவர் அவர் நம்ம பக்கத்தில் தொங்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத அவன் வந்து அந்த தவறை வந்து உணர்றான். அவனுடைய தவறை அவன் உணர்கிறான். நம்ம நம்ம தவறை உணர்றோமா? நிறைய கஷ்ட பிரச்சனைகளை பண்ணுவோம், அரங்க அரசாங்கத்தை ஏமாத்துற காரியங்களை உலகத்தில் பண்ணுவாங்க. அரசாங்க அதிகாரிகள் மக்களை ஏமாற்றுவாங்க. நம்ம நிறைய பேர்ட்ட ஏமாறுறது மட்டும் இல்லாமல் நாமளும் மற்றவங்களை ஏமாற்றுவோம். இப்படி இந்த உலக காரியம் சுழண்டு கொண்டு இருக்கின்றது. ஆனால் எல்லாம் செஞ்சுட்டு நம்ம கோயிலுக்கு வருவோம், பைபிள் படிப்போம், ஞானஸ்தானம் எடுப்போம், ராபோ திருவிருந்திலே பங்கு கொள்வோம், எல்லாம் செய்வோம். ஆனால் நம்ம தவறை மட்டும் உணரவே மாட்டோம். நீங்களும் நானும் பேசுகின்ற நானும் நம்முடைய தவறுகளை ஒரு கணமாவது நாம் உணர்ந்திருக்கிறோமா? Just keep the question mark in front of you. நம்ம நம்மளுடைய தவறுகளை நாம் உணர்ந்திருக்கிறோமா? நம்ம பார்த்து கேட்கணும். இப்படி இந்த சுண்டு வரல தான். ஏன்னா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு கன்வென்ஷன் போயிருந்தேன், நெல்வேலியில் கன்வென்ஷன் போயிருந்தேன். அங்கே ஸ்வீட்லின் ரூபவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிரசங்கியார் ஒரு பேசினாங்க. அவங்க பேசும்பொழுது எல்லாமே சொன்னாங்க, நீங்கள் உங்கள் நேரம் இப்படி கை வச்சுக்கோங்க, கை வச்சுட்டு ஜஸ்ட் ஆஸ்க் இன் ஃப்ரண்ட், இப்படி கையை இப்படி வச்சுட்டு கேளுங்க, நீங்கள் நீ செல்வின் இந்த தப்பை உணர்ந்தியா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப உணர்த்துச்சு. அவங்க ஒவ்வொரு வசனம் சொல்லும் பொழுதும் உங்கள் முன்னாடி இந்த கையை இப்படி வச்சுட்டு கேளுங்கன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல நான் இருக்கும்போது நான் இப்படி கை வச்சுட்டு என்னையே கேட்டுக்கிட்டேன். அப்போ எனக்கு உணர்த்தப்பட்டேன் நான், சே நம்மளும் எவ்வளோ தப்பு பண்ணுறோம், நம்ம இப்படி கேட்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி தான் அந்த கள்ளனும் அவனுடைய தவறை அந்த இடத்திலே உணர்கின்றான். மூன்றாவதாக அவன் அவருடைய ராஜ்யத்தை தேடினான். அவருடைய ராஜ்யத்தை அவன் தேடினான். இந்த ரெண்டு காரியம் செஞ்சு முடிச்சோன்ன மூன்றாவது அவன் செஞ்சது, கர்த்தருடைய ராஜ்யம் எனக்கு வேணும், தவறை உணர்ந்துட்டேன், தெய்வ புலம் உள்ள வந்துருச்சு, இனி எனக்கு தேவையானது அவருடைய ராஜ்யம். அதில் தான் அவர் ரிக்வெஸ்ட் பண்ணுறான், ஆண்டவரே இந்த ராஜ்யத்தில் நினச்சிக்காங்க. He is requesting him. இயேசு கிறிஸ்து ரிக்வெஸ்ட் பண்ணுறான், தாழ்மையாக கேட்குறான், ஆண்டவரே ப்ளீஸ் எனக்கு நினச்சிக்காங்க. அப்பம் தாய் உள்ளங்கொண்ட நம்ம கடவுள் என்ன பண்ணுறாரு? Yes, I will take you in paradise, நான் உனக்கு பாரடைஸ் கொடுப்பேன்னு சொல்கிறார். அந்த கணம் அதான் அவருடைய மனசுங்க, அவருடைய தாய் உள்ளம். எவ்வளோதான் நம்ம அம்மா நம்மளை திட்டுவாங்க, அடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நான் எங்கள் அம்மாட்ட சண்டைலாம் போடுவேன், சாயந்தரம் சவுண்ட்லாம் போடுவேன். ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சோன்னு வந்து நின்னுட்டு மக்களை எனக்கு விடுவாங்க. அதுக்கு முன்னாடி கோவப்படுவாங்க, அப்படி முறைச்சி பார்ப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. அதான் தாய் உள்ளம். உலக பிரகாரமாக இருக்கின்ற தாயே ஒரு கருணை உள்ளம் கொண்டவளாக இருக்கும் பொழுது, பரமபிதா, இந்த உலகத்தை முழுவதும் படைத்த என் தேவன் நம்மகிட்ட எவ்வளோ கருணையாக இருக்கிறார் பாருங்க. அந்த நினை, அந்த நினம், அந்த கணம் நம்ம நினைச்சு பார்க்கணும். அவர் கருணை உள்ளவராக இருந்து அந்த ராஜ்யத்தை அவனுக்கு கொடுக்கிறார். அவன் அழகா கேட்கிறான், நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்பொழுது அடியேனை நினைத்தருளும்.
மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவை எல்லாம் கொடுக்கப்படும் சொல்றாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்து அழகா சொல்லிட்டு போயிருக்காரு, மற்றவங்களை நம்ம அன்பு பாராட்டணும், உன்னை நேசிப்பது போல நீ பிறரை நேசிக்கணும் அழகா சொல்லியிருக்கிறார். ஸோ முதலாவது நாம் அன்பு செலுத்த வேண்டும். அன்பு செலுத்திட்டு அவர் போகும்போது அவர் போகும்போது அவர் பாதாளத்துக்கு போனார். பாதாளத்தில் போயிட்டு என்ன பண்ணார்? அங்கே இருக்கக்கூடிய ஆவிகளுக்கும் பிரசங்கம் பண்ணிட்டு வர்றாரு. ஏன்னா அந்த நம்மளுடைய நோவாவின் காலத்தில் அழிக்கப்பட்ட அந்த ஆவிகள் இருக்குல்ல, பாவம் செஞ்ச ஆவிகள், அங்கேயுமே பிரசங்கம் பண்ணுறாரு. நல்லா புரிஞ்சுக்காங்க, இந்த பூலோகத்தில் இருக்க பாவிகளுக்காக சிலுவையில் அவர் ரத்தம் சிந்தினார், பலியானார். அவர் அதோட நிறுத்தலை, நோவாவின் காலத்தில் அழிக்கப்பட்ட அந்த ஆவிகளுக்கும் காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆவிகளுக்கும் போய் தரிசனமாகி பிரசங்கம் பண்ணுறாரு. அங்கே போய் அவங்களே நாலு பேர் வெளியில் வரமாட்டாங்களா அப்படின்னு அந்த தாகமும் அவருக்கு இருக்கு. அந்த தாகத்தையும் அங்கே அவர் தீர்க்கிறார். ஸோ நம்மளுடைய கடவுள் எவ்வளவு கருணை உள்ளவர், எவ்வளவு கருணாமூர்த்தி என்பதை நாம் இந்த இடத்துல நம்ம தெள்ள தெளிவாக நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் அவர் மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதுல அழகாக சொல்லிட்டு போனார், சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. நம்ம கொடுக்க சொல்லியிருக்காரு, நம்மளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா நம்மளை எடுக்கணும், நம்மளும் கொடுக்கணும் அப்படிங்கிற அர்த்தம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது முதலாவது நம்ம என்ன செய்யணும்? அன்பு செலுத்தணும். ரெண்டாவது நம்ம செய்ய வேண்டியது, அவருடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் சகல ஜனங்களை சீசனாக்கணும். அதுதான் மெயின் பாயிண்ட். சும்மா போய் ஞானஸ்தானம் எடுக்கிற மேட்ரு கிடையாது. ஞானஸ்தானம் யார் வேணாலும் எடுக்கலாம். ஒரு சர்ச்சுக்கு இப்போ நீங்கள் தீபந்தேகோஸில் ஞானஸ்தானம் எடுத்தால் மலைவாழையில் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இங்கே ஏற்றுக்கிட்டால் சிஎஸ்சியில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் எடுத்துக்கலாம். நம்ம எந்த சர்ச்சுக்கு போகிறோமோ, எந்த டினாமினேஷன் நம்ம போகிறோமோ அங்கெல்லாம் ஒவ்வொரு ஞானஸ்தானம் நம்ம எடுக்கணும். அதுலேயே அவங்க டிஃப்ரென்ஷியேஷன் வச்சுருக்காங்க. ஒருத்தர் மூழ்கிறாங்க, ஒருத்தர் தெளிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து சைல்டு பேப்டிசம்ங்கிறாங்க. அது அப்போஸ்தலர் காலத்தில் இந்த பிரச்சனை இருந்துச்சு, சண்டை நடந்துச்சு. இந்த பேப்டிசத்தை பற்றி அப்போஸ்தலர் காலத்துலையும் சண்டை நடந்துச்சு. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதில் டைம் இல்லை, அதை பற்றி நம்ம நிறைய பேசலாம்னா நிறைய பேசிகிட்டு இருக்கலாம். ஓகே, ஆனால் அதுக்குள்ளே போகலை. ஆனால் நம்மளை அவர் சொல்கிற விஷயம், நீயும் சீசனாக மாறணும், நீயும் சீசனாக மாறணும். சீசனானவன் எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு பைபிள் அநேக வார்த்தைகளை சொல்லுது. அதுக்குள்ளேயும் நாம் போனாலும் it will take a more time. So அதுக்குள்ளே போக விரும்பலை. ஸோ சீசனாக இருக்கணும். முதலாவது அன்பு செலுத்தணும். ரெண்டாவது நாம் சீசனாக நாம் மாறணும். மற்றவர்களையும் சீசனாக மாற்ற நாம் முயற்சி செய்யணும், மாற்றணும். அப்பந்தான் அவர் என்ன சொல்றாரு, மார்க் ஒன்று எட்டு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு பாருங்க. மார்க் ஒன்று எட்டுல அழகா சொல்லியிருக்கிறாரு, நான் ஜல யோவான் யோவான் ஸ்நானகன் சொல்லுவான், அழகாக சொல்லுவான், நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தேன், அவர் ஒரு பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். ஸோ the differentiation நல்லா பார்த்துக்கணும் நீங்கள். நான் ஜலத்தினால கொடுத்தேன், இயேசு கிறிஸ்து எதால் கொடுக்க போறாரு? பரிசுத்த ஆவியினால் கொடுக்க போறார். அப்போ பரிசுத்த ஆவியினால் கொடுக்கக்கூடிய ஞானஸ்தானத்தை நீங்கள் பெறதுக்கு பாக்கியவான்களா இருக்கீங்களா? திங்கா போட்டுட்டு ஜலத்தினால வாங்கிடலாம், மனுஷன் கொடுத்துருவான், நம்ம பாஸ்டர் கொடுத்துருவார், நம்ம ஐயா கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பரிசுத்த ஆவியினால் நீங்கள் ஞானஸ்தானம் பெற விரும்புகிறீங்களா? அந்த ஞானஸ்தானம் தான் எட்டர்னல் லைஃபுக்கு போகக்கூடியது. If you reach the eternal life, if you want the eternal life, you have to blessed with the இந்த பரிசுத்த ஆவியினால் நீங்கள் நிரப்பப்பட வேண்டும். அப்பந்தான் நம்ம முதலாவது அவருக்கு அன்பு செலுத்தி விசுவாசிக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும்னா, நம்ம சீசனாக மாறி சீசனாக மாற்றணும். இதுக்கு தான் நம்ம விசுவாசித்தா மட்டும் போதாது, அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்தா மட்டும் போதாது, சீசனாகவும் மாறணும்னு அவர் விரும்புகிறாரு. அதனால் நம்ம இந்த இடத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பதாக நாம் அன்பு செலுத்துகிறோமா, சீசனாக மாறுகிறோமா, சீசனாக மாற்ற விரும்புகிறோமா என்பதை நினைத்து கொண்டு நாம் விசுவாசத்தோடு மட்டும் செல்லாமல் நாம் அவருடைய சீசனாக மாற வேண்டும் என்பதை நாம் மனதிலே ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தோடு கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே நம்ம யாவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக.